நம்முடைய அறிவாசான் திருவள்ளுவரே இதை பற்றி பேசியிருக்கிறார் திருக்குறளிலே இதற்காக ஒரு அதிகாரத்தையே பத்து திருக்குறள்களையே எழுதியிருக்கிறார் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே மது என்பது ஒரு அச்சுறுத்தலாக சமூக பிரச்சனையாக இருந்திருக்கிறது எனவே இது புதிதாக பேசுகிற விஷயம் அல்ல ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு விஷயத்தை ஒரு பிரச்சனையை எடுத்து பேச ஆரம்பித்தால் அது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம் எல்லோரும் பேசுகிற விஷயம் என்றாலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அந்த பிரச்சனையை தொட்டுவிட்டால் அது முக்கியமான ஒரு அரசியல் பிரச்சனையாக இங்கே மாறும் இந்தியாவில் சனாதன கொள்கைகளை எதிர்த்தவர்கள் கட்சிகள் இருக்கின்றன ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சனாதன எதிர்ப்பு மாநாட்டை நடத்திய பிறகு தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் சனாதன எதிர்ப்பு என்பது ஒரு முதன்மையான பிரச்சனையாக மாறியது கடந்த மூன்று தேர்தல்களில் அந்த தேர்தல் முடிவையே தீர்மானிக்கிற பிரச்சனையாக சனாதன எதிர்ப்பு என்பது என்றைக்கு விளங்கியது என்று சொன்னால் அதற்கு தலைவர் எழுச்சி தமிழரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் கையில் எடுத்தது தூண்டுகோலாக அமைந்தது அதை போலவே திராவிட முன்னேற்ற கழகம் மாநில சுயாட்சி மாநில உரிமைகளுக்கு இந்தியாவுக்கே வழிகாட்டிய ஒரு பேர் இயக்கம் இன்றைக்கு பவள விழா காடுகிற இயக்கம் அந்த மாநில சுயாட்சி பிரச்சனையை விடுதலை சிறுத்தைகளும் கையில் எடுத்து மாநில சுயாட்சி மாநாட்டை நடத்தினோம் மாநில உரிமைகள் தொடர்ந்து இந்தியா முழுவதும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது அதுபோலத்தான் இந்த மது ஒழிப்பு பிரச்சனை தமிழ்நாட்டிலே பல கட்சிகள் இதை காலங்காலமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள் காங்கிரஸ் பேரியக்கம் துவங்கிய காலத்திலேயே மகாத்மா காந்தியடிகள் இதை பேசியிருக்கிறார் காங்கிரஸ் கட்சியிலே இருந்த அதை விட்டு வெளியே வந்து சுயமரியாதை இயக்கம் கண்ட தந்தை பெரியார் அவர்கள் மது பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்கின்றார் அண்ணா அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்று அவர் வாக்குறுதி அளித்தபடி ரூபாய்க்கு ஒன்று அப்படி அரிசி கொடுக்க முடியாத அளவுக்கு நிதி நெருக்கடி இருந்தது அன்றைக்கு மதுக்கடைகளை திறந்திருந்தால் ரூபாய்க்கு மூன்று படி அரிசி என்ற அவர் வாக்குறுதியை நிறைவேற்றி இருக்கலாம் ஆனாலும் கூட மக்களிடத்திலே சொல்ல என்னுடைய நிலையை சொல்லுகிறேன் ஒருபோது மதுக்கடைகளை திறக்க மாட்டேன் என்று உறுதியாக இருந்தார் கலைஞரவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டிலே மதுக்கடைகளை திறந்தாலும் மக்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டிலே முழு மதுவிலக்கை இங்கே அமல்படுத்தினார் எனவே இது நீண்ட காலமாக பேசப்படுகிற எல்லா கட்சிகளுக்கும் ஏற்புடைய ஒரு விஷயம் தான் ஆனால் இன்றைக்கு ஏன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இதை எடுக்க வேண்டியிருக்கிறது தமிழ்நாடு இந்தியாவிலே பல பிரச்சனைகளை பல விதங்களிலே முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கிறது கல்வி வளர்ச்சியா தமிழ்நாடு தான் முதலிடம் பொருளாதார வளர்ச்சியா தமிழ்நாடு தான் முதலிடம் பெண்களுடைய கல்வியா தமிழ்நாடுதான் முதலிடம் எப்படி ஐநா சபையினுடைய வளர்ச்சி குறியீடுகளில பதிமூன்று குறியீடுகளிலே தமிழ்நாடு இந்தியாவிலேயே முதலிடத்தை பெற்றிருக்கிறது நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்களுடைய தலைமையிலான இந்த ஆட்சி தமிழ்நாட்டை பதிமூன்று குறியீடுகளிலே முதலிடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறது ஆனால் அத்தகைய பெருமையோடு இருக்கின்ற தமிழ்நாட்டிலே மது கொடியர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கிறது இந்தியா முழுவதும் மது அருதுகிற ஆண்களுடைய சதவீதம் இருபத்தி ரெண்டு சதவீதம் என்று மதிப்பிடப்பட்ட நிலையில் தமிழ்நாட்டிலே முப்பத்தி ரெண்டு சதவீதமாக இருக்கிறது இந்தியா முழுவதும் விதவைகளுடைய எண்ணிக்கை இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பில் ஆறு புள்ளி நாலு சதவீதம் என்றால் இங்கே ஒன்பது புள்ளி ஏழு சதவீதம் ஏறத்தாழ தாழ பத்து சதவீதம் அளவுக்கு இருக்கிறது விட விதவைகள் அதிகமாக தமிழ்நாட்டில் இருப்பதற்கு என்ன காரணம் என்று நாகப்பட்டினத்திலே இருக்கின்ற ஒரு அமைப்பு கலங்கரை என்கின்ற அமைப்பு விதவைகளை கொண்ட அமைப்பு அவர்கள் பதினாறு மாவட்டங்களிலே ஆய்வு செய்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள் பாதி பேர் மது குடியர்கள் அவர்கள் கணவர்கள் மது குடியர்களாக இறந்து போன காரணத்தினாலே விதவைகள் ஆகிவிட்டார்கள் என்ற அதிர்ச்சி தரும் தகவலை இன்றைக்கு சொல்கிறார் இத்தகைய சமூக அவலம் தமிழ்நாட்டிலே தொடரக்கூடாது எனவே இதை கட்டுப்படுத்துவது என்பது வெறும் அரசாங்கம் செய்கிற வேலை மட்டுமல்ல பாரின அரசுடைய கடமை மட்டுமல்ல ஒன்றிய அரசுக்கும் இதிலே பொறுப்பு இருக்கிறது என்பதைத்தான் நம்முடைய தலைவர் அவர்கள் இன்னைக்கு இங்கே முன்பொழி இந்த தீர்மானங்களில் நாம் பார்த்தோம் அது மட்டுமல்ல நமக்கும் பொதுமக்களாகிய நமக்கும் இதிலே பொறுப்பு இருக்கிறது அரசியல் கட்சிகளுக்கு சமூக இயக்கங்களுக்கு ஆசிரியர் அமைப்புகளுக்கு தொழிற்சங்கங்களுக்கு இதிலே பொறுப்பு இருக்கிறது அந்த விதத்தில் நம்முடைய பொறுப்பையும் நிறைவேற்ற வேண்டும் நம்முடைய கோரிக்கையை மாநில அரசுக்கும் ஒன்றிய அரசுக்கும் முன்வைக்க வேண்டும் என்கிற விதத்திலே தான் இந்த மாட்டை இங்கே நடத்துகிறோம் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பேரியக்கமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சி அந்த மக்களுக்கான கோரிக்கைகளை மட்டும் முன்வைக்கிற கட்சியாக இல்லை இன்றைக்கு ஒன்றுபட்ட நிலையிலே தமிழ்நாடு முழுவதும் மக்களை பாதிக்கிற அனைத்து பிரச்சனைகளையும் கையில் எடுத்து போராடுகிற தலைவராக நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் திகழ்ந்து கொண்டிருக்கிறார் அதனுடைய ஒரு வெளிப்பாடுதான் இந்த மது போதை பொருள் ஒழிப்பு மாநாடு நூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே மது சங்கம் அமைத்து போராடியவர்கள் இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டிலேயே இதற்காக சங்கம் அமைத்து செயல்பட்டு இருக்கிறார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டிலேயே இதற்காக பத்திரிகை நடத்தி இருக்கிறார்கள் இதற்காக கும்மி பாடல்களை இருக்கிறார்கள் அப்படியான ஒரு நீண்ட வரலாற்றினுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு இந்த இந்த நாம் கொண்டிருக்கிறோம் கொள்கைகள் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அரசாங்கங்கள் நடவடிக்கை எடுத்தால் மட்டும் போதாது இங்கே வந்திருக்கிற லட்சம் தாய்மார்கள் இளைஞர்கள் நாம் அனைவரும் சேர்ந்து இந்த பிரச்சனையை மேலும் மேலும் முன்னெடுத்து செல்ல வேண்டும் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற மக்களிடையே பரப்புரை இயக்கமாக கொண்டு செல்ல வேண்டும் அவ்வாறு கொண்டு செல்லும் போது நிச்சயமாக தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மதுக்கடைகளும் மூடப்படும் அதுவரை விடுதலை சிறுத்தைகள் ஓயக்கூடாது என கேட்டு நன்றி சூரிய அமைகிறேன் வணக்கம்